பிக் பாஸ்ல இன்னைக்கு ஆண் பாவம் பொல்லாதது படத்தோட ப்ரொமோஷனுக்காக ரியோ வந்திருந்தாரு. இன்னைக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க் அடாடாடா எப்பா பாப்பா என்ன சண்டை. இன்னைக்கு பிக் பாஸ் ஹவுஸ் வின் பண்ணியிருந்தாங்க. ஹேட் காம்படிஷன், அந்த தொப்பி எடுத்து அவங்க அந்த ரெட் கலர் ஸ்டாண்டுக்கு முன்னாடி போய் நின்று அவங்க போடணுன்ற அந்த ஒரு காம்படிஷன்ல 3 ரவுண்ட் நடந்தது. 2 ரவுண்ட் வந்து பிக் பாஸ் டீமே வின் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் விட்டா யாருக்காவது அடிபட்டிருக்குங்க. இன்னைக்கு வந்து பயங்கரமான பிராக்சர் ஆயிருக்கும். எப்படியோ நல்ல வேளை எல்லாருக்கும் தப்பிச்சாங்க. எந்த ஒரு அடி படாம முடிஞ்சது டாஸ்க். அது வரைக்கும் சந்தோஷப்படலாம். பிரவீன்ராஜ் ஏங்க இவ்வளவு சண்டை போடுறாரு? பிரவீன்ராஜ் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி நடத்துற மாதிரி நடத்துறாரு. இது தேவையே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒஸ்ட் கேப்டனா பிரவீன்ராஜ் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நடந்த சீசன்லயே ஒஸ்ட் கேப்டன்னா அது என்னோட சாய்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பிரவீன்ராஜ் தான் அப்படின்னு நினைப்பேன். தேவையில்லாம போய் திவாகர் கிட்ட சண்டை போடுறாரு. திவாகர் ஷர்ட் இல்லாம மைக் கிட்ட பேசினா கூட அதை சொல்லி புரிய வச்சிருக்கலாம். ஸ்ட்ரெயிட்டா போய் அவரை தள்ளி விட்டு மைக்கை வந்து அப்படியே ஒரு மறைச்சது, க்ளோஸ் பண்ணது, அதெல்லாம் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. பிக் பாஸ் சீசன் 9லயே ஒஸ்ட் கேப்டனா பிரவீன்ராஜ் இருப்பார் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?